அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளை, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஊசி முனை, இந்த ஊசியுடைய முனை எப்படி ரொம்ப ஷார்ப்பான ஒரு பாயிண்ட்டாக இருக்கும், அந்த காரியத்தின்படி தான் கிறிஸ்துவுடைய வருகையின் இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் அந்த எண்டில் தான் இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரியங்களில் வருகிற காரியங்கள் எப்படி இருக்குன்னா, சபையிலிருந்து விசுவாசிகள் குறைந்து கொண்டே வருவார்கள். நன்கு கிறிஸ்துவுக்குள் ஐக்கியப்பட்டிருந்தவர்களே உலக இச்சையின்மாகவோ வழி தப்பி செல்லக்கூடிய காலங்கள் இனி வரும் காலங்கள் மாத்திரமல்ல, இது தொடங்கியாச்சு. இந்த கடைசி காலமாக இருக்குது. இந்த காலத்துக்காக நாம் என்ன இதிலிருந்து நாம் தப்புவதற்கு என்ன செய்யணும்னா, ஒன்று ஜீவ பலியாக நம்மை நாமே ஒப்பு கொடுக்கிறது தான். ஜீவ பலியாகன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வசனத்தை பார்ப்போம். ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனமும் பத்தொம்போதாவது வசனமும். இங்கே இந்த நாட்களை குறித்து நம் பரிசுத்த ஆவியானவர் அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இது எப்படிப்பட்ட நாட்கள் என்றால், நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தராகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். இதுதாங்க ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கறது. ஜீவ பலியாகனா அப்போது என் குடும்பத்தில் நான் எப்படி நான் என்னுடைய ஜீவனே நான் பலியாக நான் ஒப்பு கொடுத்துட்டேன்னா என் குடும்பத்தை யார் பார்ப்பார்? அது அப்படி அல்ல. நாம் தப்பு வைப்பதற்கு, தப்பிக்கொள்வதற்கு நாம் தேவனிடத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும்போது மாத்திரம்தான் இந்த கடைசி காலத்தில் இவ்வளோ நாள் நம்ம தேவனுடைய அநேக காரியத்திலேருந்து அத்தனை நெருக்கமான நேரத்திலிருந்தும் நம்ம விசுவாசத்தில் தேவன் நம்ம நடத்தி கொண்டு வந்தார். ஆனால் பின்வாங்கி போகிற காலமான இந்த காலத்தில் நாம் அதிலிருந்து ரட்சிக்கப்படணும்னா நம்மை தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கணும். தேவனே, இந்த நெருக்கமான அந்த காலத்தில் என்னை நான் மாத்திரமல்ல, என் குடும்பத்தார் மாத்திரமல்ல, என் சுற்றி இருக்கிறவர்கள் மாத்திரமல்ல, உம்மை அறிந்து கொண்டவர்களும் அறியாதவர்களும் ஒருவர் கூட விடுபடாதவாறு நான் எல்லாரையும் நான் உங்களுக்கு ஜீவ பலியாக நான் ஒப்பு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக வழி தப்பி போக எண்ணினவர்களையும் நம்முடைய ஜெபமான விண்ணப்பம் அவர்களை முழுமையாக கிறிஸ்துக்குள்ளாக நிலைநிறுத்தும். அதனால் அந்த கடைசி கால வேளையில் நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால், இந்த கடைசி காலத்தில் அப்படி ஒரு காலங்களும் வரும், எச்சரிக்கையாக இருங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் இந்த கடைசி காலத்தில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊசி முனையில் இருக்கிறோம். இத்தனை வருடங்களாக அநேக காரியத்தை கடந்து வந்திருப்போம். ஆனால் ஒரு சில சின்ன விஷயத்திலிருந்து நாமே பின்வாங்கி போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஏன்னா கடைசி காலம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க, ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்க. ஏன்னா அவர் தான் நம்ம எல்லோரையும் நாம் ஒப்பு கொடுக்காத வரைக்கும் நம்மை எடுத்து அவர் பயன்படுத்த மாட்டார். ஏன்னா ஒருவருடைய சொந்த காரியத்தில் தேவன் ஒரு நாளும் தடுத்து நிறுத்துவர் அல்ல. ஏன்னா முப்பத்தெட்டு வருஷமாக படுத்த படுக்கையாக இருந்தவன்கிட்டையும் நீ சுகமாக விரும்புறியான்னு கேட்டுக்கிட்டு தான் அந்த சுகத்தை கொடுத்தார். அப்படிப்பட்ட தேவன். அதனால் இந்த கடைசி காலத்தில் ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்க. சகலத்திலிருந்தும் நாம் மாத்திரமல்ல, நம்மை போன்ற கோடான கோடி சகோதரர்களும் விடுவிக்கப்படுவார்கள். ஆமென். பரிசுத்தாவியின் இந்த நாள் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.